வணக்கம் மிஸ்டர் நிஜந்தன், எம் தமிழ் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். இந்த கொரோனா பாதிப்பில் பாரத பிரதமர் வந்து இருபத்தி நாலாம் தேதி திடீர்னு இரவு எட்டு மணிக்கு ஊரடங்கு உத்தரவு அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டார். கோவை மாநகரத்தில் ஒரு முக்கியமான பகுதியில் என்னுடைய வீடு இருக்கிறதுனால அங்கே அந்த சோஷியல் டிஸ்டன்சிங் அப்படின்னு பிரைம் மினிஸ்டரும் சீஃப் மினிஸ்டரும் சொன்னதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அதை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே ஊட்டிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு டீ எஸ்டேட் என்னோடது இருக்குது. இங்கே வந்து நான் வந்துட்டேன். இது உண்மையிலேயே ஒரு ரியல் சோஷியல் டிஸ்டன்சிங்காக இருக்குது. இங்கே என்னையும் இங்கே இருக்கிற ஒரு சில வேலையாட்களையும் சமையல்காரரை தவிர வேறு யாருமே வந்து கிடையாது. ஒரு சில கிலோமீட்டர் தள்ளி இந்த எஸ்டேட்டில் வேலை செய்கிற ஒர்க்கர்ஸ் வந்து ஒரு நூறு குடும்பங்கள் வந்து இங்கே இருக்கிறாங்க. இது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அம்மா அவர்கள் வந்து ஒரு முதலமைச்சராக இருந்த பொழுதும் கூட இங்கே வந்து அவங்க வந்திருக்காங்க என்னோட இந்த எஸ்டேட்டுக்கு. இது ஒரு ரியல் சோஷியல் டிஸ்டன்சிங்காக இருக்குது. கடுமையான வேலை பழுதில் பழுதில் ஒரு இந்த இருபத்தஞ்சி ஆண்டு காலத்தில் என்னால் அதிக அளவில் இங்கே வந்து நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியலை. ஆனால் இந்த டயத்தில் ஓரளவுக்கு இந்த அந்த பிரதமர் அறிவித்தது உடனேயே நைட்டோட நைட்டாக நைட்டு பத்து மணிக்கு கிளம்பி மிட் நைட் ஒரு மணிக்கு நான் வந்து இங்கே வந்து சேர்ந்துட்டேன். இன்றைக்கி பதினோராவது நாளாக நான் வந்து இங்கே தான் வந்து இருக்கேன். தினம் ஒவ்வொரு பகுதியாக போயிட்டுருக்கேன். இந்த பகுதி வந்து ஒரு பக ஒரு பக்கம் முக்குருத்தி டேம் சூழ்ந்து இருக்குது. இன்னொரு பகுதியில் வந்து பாண்டியாறு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. இன்னொரு பகுதியில் வந்து நீலகிரி பீக், அந்த முதுமலை வைல்ட் லைஃப் சாங்சுரி இருக்குது. ஒரு இயற்கையோடு ஒன்றி வாழ்கிறது இது போல தான் ப இதற்கு முன்னாடி எல்லாம் இப்போ சென்ற தலைமுறையில் வந்து வாழ்ந்தாங்க. அதனால இந்த மாதிரியான அந்த தொற்று நோய்கள் அப்படிங்கிறது வந்து மிக குறைச்சலாக இருந்தது இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்ததுனால. இன்னைக்கு வந்து நிறையா அந்த விவசாய பொருட்கள் அந்த இயற்கையிலிருந்து நம்ம ரொம்ப விலகி போயிட்டோம். இயற்கையை வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நம்ம வந்து ஒரு சிதைச்சிட்ட காரணத்தினால தான் இது போன்ற ஒரு பேரழிவுகளை எல்லாம் நம்ம இந்த மனித குலம் சந்திக்க வேண்டியதாக இருக்குது. இதில் எடுத்துக்கொ அரசாங்கங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற நடவடிக்கைகள் அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் வந்து எல்லாருமா டிவியில் பார்த்துருப்பீங்க. இப்போ அவர் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பு சொல்லுவார், பதினஞ்சு நிமிஷத்தில் ஒருத்தருக்கு கொரோனா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து அவங்க டெஸ்ட் பண்ணி உடனே வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அவங்க ஹெல்த் செக்ரட்டரி சொல்லியிருப்பாங்க, பீலா ராஜேஷ், ஒருத்தருக்கு டெஸ்ட் எடுத்தால் குறைஞ்சது இருபத்தி நாலுலேருந்து நாற்பத்தி எட்டு மணி நேரம் அந்த அவங்களுக்கு கொரோனா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அதனுடைய முடிவுகள் வர்றதுக்கு வந்து டைம் எடுக்குது. ஒரு குறைச்சலான நம்பர்ஸுக்குள்ளே இருக்கிற பொழுது கூட இது வந்து பரவாயில்ல, நம்ம வந்து சமாளிச்சுக்கலாம். ஒருவேளை இந்த நம்பர்ஸ் அதிகமாகிற பட்சத்தில் ஒவ்வொரு டெஸ்ட் ரிசல்ட்டும் இருபத்தி நாலுலேருந்து நாற்பத்தி எட்டு மணி நேரம்னு வருகிற பொழுது அந்த நம்பர்ஸ் ஜாஸ்தி ஆகையில் வந்து தமிழ்நாட்டில் மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சிரமமும் அரசாங்கத்துக்கு வந்து இதை எதிர்கொள்றதுல ஒரு பெரிய சங்கடங்களுக்கும் அவங்க ஆளாகலாம். அதனால அமெரிக்காவில் இருப்பதை போல ஒரு உடனடியாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷத்துக்குள்ள ஒருத்தருக்கு கொரோனா இருக்கா இல்லையா அப்படிங்கிற முடிவு தெரிகிற வகையில் அந்த டெஸ்டிங் கிட்ஸுக்கு முதலமைச்சர் அவர்களும் பிரதமர் அவர்களும் ஏற்பாடுகள் வந்து செய்யணும். அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த இப்போ தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாலேயும் சரி பெட்டு அரேஞ்ச் பண்ணுறது இப்போ இத்தாலியிலையோ அமெரிக்காலேயோ மற்ற இடங்கள் இருக்கக்கூடிய சிரமங்கள் இங்கே இருக்காது. இந்தியாவில் இருக்கிற எல்லா கல்லூரிகளில் இருக்கிற விடுதிகள், எல்லா தனியார் மருத்துவ மனைகள், அரசு கட்டடங்கள்னு எடுத்தால் கூட அந்த பெட் அவங்க வந்து மேனேஜ் பண்ணிடலாம். ஆனால் அந்த வென்டிலேட்டர்ஸ் வந்து ஒரு வென்டிலேட்டருங்கிறது பத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்குள்ளே வருது. அரசாங்க நடைமுறைகள், அந்த டெண்டர் இது போன்ற இவங்களுடைய வழக்கமான அந்த பாணியில் அவர்களை அவர்கள் அதை கொள்முதல் செய்வதற்கு பார்த்தீங்கன்னா காலதாமதம் ஆகலாம். ஆனால் இந்த வென்டிலேட்டர் அப்படிங்கிறது வந்து ஒருவரை பாதுகாப்பதற்கு ஒரு மிக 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 ஒரு அத்தியாவசியமான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக வந்து இருக்குது. அதனால் அந்த கொள்முதலில் வந்து முதலமைச்சர் அவர்களும் பிரதம அமைச்சரும் கொஞ்சம் அதிகமான ஒரு கவனம் செலுத்தினா மக்களுக்கு பிரயோஜனமானதாக இருக்கும். அதே போல் மாண்புமிகு பிரதம அமைச்சர் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க ஒரு பதினோராயிரம் கோடி எல்லா மாநிலங்களுக்கும் அவர் வந்து பகிர்ந்து அளித்திருக்கிறார். அதில் வந்து அவர் மகாராஷ்டிராவுக்கு வந்து ஆயிரத்தி அறநூறு கோடி கொடுத்திருக்கிறார். ஆனால் அதற்கு அடுத்த இடத்துல இந்த கொரோனா பாதிப்பை சந்தித்து கொண்டிருக்கிற தமிழகத்திற்கு வெறும் ஐநூற்றி சில்லற ஐநூற்றி ஐநூற்றி அறுபது கோடி மட்டும்தான் ஒதுக்கி இருக்கிறார். மூன்றில் ஒரு பகுதி தான். இன்றைக்கு இவர்கள் வெளியிடாமல் இருக்கக்கூடிய அந்த நானூற்றி எண்பத்தி நாலு பேருடைய முடிவுகள் வந்தால் ஒருவேளை நாம இந்தியாவிலேயே மிக அதிகமாக பாதிக்கப்பட்ட மாநிலமாக கூட, மகாராஷ்டிராவை விட அதிகமாக பாதிக்கப்பட்ட மாநிலமாக கூட தமிழ்நாடு வ ஒருவேளை வரலாம். அப்படி இல்லைனாலும் நம்ம இன்றைக்கே ரெண்டாவது இடத்துல இருக்கிறோம். அதனால வந்து பிரதமர் வந்து இன்னும் அதாவது மகாராஷ்டிராவுக்கு கொடுத்த அளவில் அதற்கு சமமான தொகையை அவர் தமிழ்நாட்டுக்கு வழங்கி இருக்கணும். அப்படி வழங்காதது வந்து நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் வந்து எப்பவும் சொல்கிற போல மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் உண்டாக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய தமிழர்கள் இப்போ சமீபத்தில் கூட எல்லாருமே பார்த்து மனம் வேதனைப்பட்டிருப்போம். நாக்பூர்லேருந்து நம்ம நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த பள்ளிப்பாளையத்தை சார்ந்த ஒரு இள வயது இருபத்தி ரெண்டு வயது வா ஒரு மாணவர் நடந்தே நானூறு கிலோமீட்டருக்கு வருகிற பொழுது அவர் தெலுங்கானாவுக்குள்ள ம மரணம் அடைகிறார். அங்கே வந்து நம்ம ஆம்புலன்ஸ் அனுப்பிச்சு தமிழ்நாடு அரசாங்கம் வந்து கூட்டிகிட்டு வருது. இது வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் ஒரு இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய தமிழர்கள் ஒவ்வொரு அதிகாரிகளும் அந்தந்த மாநிலங்களுக்கு அனுப்பி அவர்களுக்கு ஏதேனும் ஒரு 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 கான்டாக்ட் நம்பர்ஸ், ஒரு தொடர்பு எண்ணை பகிர்ந்து எந்தெந்த மாநிலங்களில் எவ்வளோ எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வரணும் அப்படிங்கிற அந்த தொடர்பு எண் மூலமாக அதை கணக்கெடுத்து மாநிலத்துக்கு ஒரு அதிகாரியை நியமித்து, அது இப்போ சமீபத்தில் கூட டெல்லியிலேருந்து உத்தரப்பிரதேசுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் பஸ் அனுப்பிச்சு அந்த முதலமைச்சர் அந்த மாநிலத்துக்காரங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டார். அதுபோல பண்ணியிருந்தால் இந்த த இந்த தம்பி ஒருத்தர் பள்ளிப்பாளையத்திலிருந்து சென்றவர் வந்து இறந்ததை போல ஒரு துக்க நிகழ்ச்சிகளை தவிர்த்திருக்கலாம். ஒரு வெளி மாநிலங்களில் பணியாற்றக்கூடிய தமிழர்களை அதிக அளவில் வந்து நம்ம சிரமத்திற்கு ஆளாகாமல் அவர்களை வந்து நம்ம பாதுகாத்திருக்கலாம். இது இப்போ கூட அவர் வந்து இதுக்கு ஒரு முயற்சி செய்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத வந்து ஒரு மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு உணவு பற்றாக்குறை, அதாவது உண்ண உணவு அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாண்புமிகு புரட்சி தலைவர் அவர்களும் மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு காலத்திலையும் பார்த்தீங்கன்னா சத்துணவு திட்டம் பள்ளிகளில், அதே போல் வந்து கோயில்களில் அந்த மதிய உணவுகள் வழங்குற திட்டத்தை வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த நோய் கொரோனா பாதிப்புனால வந்து அந்த திட்டங்கள் இப்போ வந்து செயல்படுறது இல்லை. ஆனால் அங்கே அந்த உணவை எடுத்துக்கொண்டு தொடர்ச்சியாக அந்த உணவை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு வந்து இன்றைக்கு வந்து வேற மாற்று ஏற்பாடுகள் அவர்களுக்கு வந்து இல்லை. முதலமைச்சர் வந்து அந்த அம்மா உணவகங்களில் வந்து உணவு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அவரே போய் டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லியிருக்காரு. ஸோ இது போன்ற அந்த கோவில்களில் மதிய உணவு எடுத்துக்கிட்டு இருந்தவங்க, சத்துணவுல மதிய உணவு எடுத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒருவேளை அந்த அம்மா உணவகங்கள் மூலமாக அந்த மதிய உணவுகளை வழங்கினால் அவர்களுக்கு ஒருவேளை அவர்களது சிரமங்கள் வந்து தவிர்க்கப்படலாம். அடுத்து ஒவ்வொரு மாவட்ட அமைச்சர்களுக்கும் ஒவ்வொரு மாவட்ட கலெக்டர்களுக்கும் முதலமைச்சர் வந்து ஒரு சுயமாக முடிவெடுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கார். அது நிச்சயமா பாராட்ட தகுந்தது தான். ஆனால் அதுல சில நடைமுறை சிக்கல்கள் என்ன வருதுன்னா, மாறி மாறி கான்ட்ரடிக்டரியான உத்தரவுகள். இப்ப சென்னையில வந்து இறைச்சி கடைகள் மூடுறோம்னு சொல்லுவாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு இல்ல இல்ல திறக்கிறோம்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சேலத்துல வந்து மூடுறோம்னு சொல்லுவாங்க. அது போன்ற மாறி மாறி அந்த உத்தரவுகள் தொலைக்காட்சிகளை வருகிற பொழுது மக்களுக்கு வந்து அதுல சிரமம் வருது. உண்மை நிலவரங்கள் வந்து அவர்களுக்கு சென்று அடைவது இல்லை. அதே போல வந்து அந்த நேர கட்டுப்பாட்டிலையும் ஒரு காலையில் ஒன்று சொல்கிறாங்க, அதே உத்தரவை வந்து சாயந்தரம் மாற்றிக்கிறாங்க. ஒரு அப்போ அப்போ மாறுபட்ட உத்தரவுகள், முரண்பட்ட உத்தரவுகள், மாவட்டத்துக்கு மாவட்டம் வேறுபட்ட உத்தரவுகள் வந்து வருகிற பொழுது மக்களிடத்துல ஒரு ஒரு குழப்பம் வந்து ஏற்படுது. ஒரு சென்ட்ரலைஸ்டாக ஒரு அதிகாரியை நியமித்து எல்லா மாவட்டங்களில் இருக்கிற ஒரு டேட்டாஸை வாங்கி சென்ட்ரலைஸ்டாக யாராவது ஒருவர் அந்த செய்திகளை, உத்தரவுகளை முதலமைச்சர் சார்பாக மக்களிடத்துல பகிர்ந்து சொன்னாங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ முடி வெட்டுறதுக்கு கடைக்கு போகலான்னு சொல்லுவாங்க. விவசாயத்துக்கு எந்த தடையும் இல்லை, விவசாய பணிகள் தொடர்ந்து நடைபெறலான்னு சொல்லுவாங்க. விவசாய பொருள்கள் வந்து வெளியில கொண்டு போகலான்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே சமயத்தில் யாரும் ரோட்ல நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இவர்கள் அந்த கொடுக்கக்கூடிய அந்த அனுமதி கூட எப்படி கொடுக்குறாங்கன்னா, திருமண காரியங்களுக்கு அல்லது ஒரு துக்க நிகழ்ச்சிகளுக்கு அல்லது நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் அந்த பாஸ் கொடுக்குறாங்க. அப்ப இவர்களால் அனுமதிக்கப்பட்டிருக்கிற அந்த விவசாய தொழிலுக்கு செல்லக்கூடியவர்கள் விவசாய விளைபொருள்களை சந்தைப்படுத்துவதற்கு வேணுங்கிறது. அது இப்ப சமீபத்துல தான் அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து வாகனங்கள்ல போகலாம் அப்படிங்கிற உத்தரவு வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா அது ஒரு நடைமுறையில் அங்கங்க வந்து சிக்கல்கள் வந்து வருது. அடுத்து காவல்துறையில வந்து பல பேர் நல்ல முறையில் பல பணியாற்றினாலும் கூட சில பேர் அந்தந்த பகுதிகளில் ஒரு அதிகமான ஒரு எக்ஸசிவ் தேவைக்கு அதிகமாக பல பிரயோகத்தையும் மக்களுக்கு மக்கள் மீது ஒரு அடக்குமுறையையும் அவர்கள் வந்து பிரயோகிக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. அடுத்து எல்லாத்த விட முக்கியம், எல்லாருடைய மனதிலும் இன்றைக்கு மிகப்பெரிய கேள்வி, வருகிற ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு பிறகு என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத வந்து நேற்று பிரதம அமைச்சரும் ஒரு தெளிவான பதிலை, முடிவை சொல்லலை. முதலமைச்சர் அதை பிரதமர் தான் சொல்லணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. மக்கள் உண்மையிலேயே நேற்று பிரதம அமைச்சர்கிட்ட அதைத்தான் எதிர்பார்த்தாங்க, அவர் சொல்லலை. வருகிற காலகட்டங்கள்லையாவது கொஞ்சம் முன்கூட்டியே பிரதம அமைச்சர் அவர்கள் வந்து அதை தெளிவுபடுத்தினா தான் மக்கள் அதற்கு தகுந்தாற் போல தங்களை தயார்படுத்திக் கொள்வதற்கு தங்களை தயார்படுத்திக் கொள்வதற்கு வந்து ஏதுவாக இருக்கும். மற்றபடி இந்த இந்த ஒரு நோய் தாக்கத்திலிருந்து பாதுகாத்து கொள்வதற்காக எல்லோரும் அவர் அவர்களை தனிமைப்படுத்திக் கொள்வதை தவிர வேறு எதுவும் வழி இல்லாத காரணத்தினால இதைத்தான் நம்ம வந்து சந்திச்சு இந்த சூழ்நிலையை நம்ம கடந்து தான் ஆகணும். ஆனால் இதற்கு பிறகு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொருளாதார சவாலை இந்தியா, தமிழ்நாடு எவ்வாறு எதிர்கொள்ள போகிறது அப்படிங்கிறதான் ஒரு மிகப்பெரிய பிரதான கேள்வி. ஏன்னா எல்லா இடங்கள்லையும் உற்பத்திகள் முடக்கப்பட்டிருக்குது. இப்போ வங்கிகளில் வந்து மாதா மாதம் கழுத்துகிற செலுத்துகிற கடன் தவணைகளை தள்ளி செலுத்தலான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அந்த காலகட்டத்திற்கு உரிய வட்டி அவர்கள் வந்து செலுத்தி தான் வந்து ஆகணும். எலக்ட்ரிசிட்டியில் மினிமம் டிமாண்ட் சார்ஜஸ் அதை செலுத்தி தான் ஆகணும். அது மாதிரி ஒவ்வொரு நிறுவனங்கள்லையும் அந்த ஃபிக்ஸ்டு எக்ஸ்பெண்டிச்சர்ஸை வந்து அவங்க வந்து செஞ்சு தான் வந்து ஆகணும். அது வருகிற பொழுது எல்லா தொழில் நிறுவனங்களுமே மிகப்பெரிய ஒரு இழப்பை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அதே போல ஒரு இந்த பதினாலாம் தேதி வரை வேலை இழப்பு, சம்பள இழப்பு இருந்தாலே சமாளிப்பது என்பது வந்து அதை சரி செய்வது என்பது நடுத்தர குடும்பங்கள், சிறிய குடும்பங்களில் வந்து மிகப்பெரிய சிரமமாக இருக்கும். ஒருவேளை இது தொடர்ந்தால் மிகப்பெரிய ஒரு பொருளாதார பின்னடைவை ஒவ்வொரு தனி மனிதனும், ஒவ்வொரு தொழில் செய்கிற சிறு நடுத்தர பெரு நிறுவனங்களும் இதை வந்து சந்தித்தாக வேண்டியது இருக்கும். அதை எதிர்கொள்வதற்கு இந்த அரசாங்கம் எந்த அளவுக்கு தயாராக இருக்குது அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை பிரதம அமைச்சரும் முதலமைச்சரும் இந்த நேரத்தில் மக்கள் நாம் சொல்வதை கேட்டுக்கொள்றாங்க, அதனால எதுவும் பிரச்சனை இல்லை, மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்கன்னு அவங்க நினைச்சாங்கன்னா அவர்கள் ஒன்றைத்தான் நினைவுபடுத்திக்கணும். இரண்டாம் உலகப் போர் நடக்கிற வரைக்கும் வின்ஸ்டன் சர்ச் சர்ச்சில் அவர்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய ஹீரோவாக உலகம் முழுவதும் பாராட்டப்பட்டார். அவர் அந்த போரில் வெற்றி பெற்றார். ஆனால் அதற்கு பிறகு ஏற்பட்ட அந்த பொருளாதார வீழ்ச்சியில அந்த மக்கள் அவரை தூக்கி எறிந்தார்கள். அது போன்ற ஒரு நிலையை இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் சந்திக்க கூடாது என்றால் மக்கள் கேட்காவிட்டாலும் கூட எதிர்காலத்தை கணித்து எதிர்கால தேவைகளை உணர்ந்து திட்டமிட வேண்டிய ஒரு நிலையிலே அவர்கள் இருக்கிறார்கள். மற்றபடி இது போன்ற ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்த எம் தமிழ் சேனல் நேயர்களுக்கு என்னுடைய நன்றி.